ஸ்ரீராம நவமி திருவிழாவில் இன்னைக்கு நம்ம சிந்தனை செய்யக்கூடிய தலைப்பு ராமச்சந்திரமூர்த்தியினுடைய பட்டாபிஷேகம். அதை தான் இன்னைக்கு நம்ம சிந்தனை செய்ய போறோம். இலங்கையிலிருந்து புஷ்பக விமானம் மூலம் அயோத்தியை வந்தடைகிறார் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி. ராமச்சந்திரமூர்த்தி வனவாசத்தை முடிச்சுட்டு அயோத்திக்கு வராருன்னு உடனே அயோத்தியில இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் ஒரே ஒரு பிரம்மாண்ட ஒரு திருவிழா போல இருந்தது. வீடெங்கிலும் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா வண்ண வண்ண தோரணங்கள் கட்டி வீடெல்லாம் நல்லா சுத்தப்படுத்தி ஒரு ஊர்ல எப்படி கோவில் திருவிழா எப்படி நடக்குமோ அது போல ஒரு திருவிழா போல அயோத்தியினுடைய மக்கள் எல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா ராமபிரான வரவேற்றாங்க. ராமச்சந்திரமூர்த்தியோட வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா சீதாதேவி, லட்சுமணர் இவங்களோட சுக்ரீவன், விபீஷணன், ஆஞ்சநேய சுவாமி, ஜாம்பவான் இப்படி வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் அயோத்திக்கு வருகை தர கொடுத்தாங்க. அப்ப அயோத்தியில ராமச்சந்திரமூர்த்திக்கு அரச குடும்பத்தினர், அவருடைய தாயார்கள் எல்லாருமே வந்து அவரை வந்து வரவேற்றாங்க. அப்ப எல்லார் இடத்துலயும் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா ராமச்சந்திரமூர்த்தியும் சீதாதேவியும் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. ஆனா கைகேயி மட்டும் அந்த இடத்துல வரல. அவங்க வந்து ஒரு தனியா ஓரமா நின்றுட்டு இருந்தாங்க. அப்போ போய் தேடி போய் கைகேயினுடைய காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினார் ராமச்சந்திரமூர்த்தி. அப்ப அந்த அம்மா அழுதுகிட்டே சொன்னாங்க என்னன்னா, ராமா, நான் வந்து மிகப்பெரிய தவறு பண்ணிட்டேன்னு எல்லாரும் இந்த மாதிரி பேசுறாங்க, இப்படியெல்லாம் ஒரு பெரிய இதுவா இருக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் நான் ஒரு காரணம் ஆயிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டுட்டு இருந்து அழுதுகிட்டே இருக்கும்போது அப்ப ராமர் வந்து அம்மா கைகேயியை பார்த்து சொல்றாரு என்னன்னா, அம்மா நீங்க செஞ்சதுதாம்மா வாழ்க்கையிலேயே எனக்கு வாழ்க்கையில நடந்த ஒரு மிகப்பெரிய நல்லது. அதாவது நீங்க செஞ்ச ஒரு காரியம் வந்து ஆஹ் எனக்கு நல்லதுங்கிறது மட்டும் இல்லாம இந்த மொத்த அகிலத்துக்கே ஒரு நன்மையை கொடுத்துருக்கிறீங்க. சொல்ல போனாக்கா நீங்க செஞ்ச இந்த ஒரு செயல்னால மனிதர்கள் மாத்திரம் இல்லாம தேவர்களும் உங்களுக்கு நன்றி தெரிவிக்கணும். ஏன்னா நீங்க வந்து என்னை வந்து வனவாசகத்துக்கு அனுப்பல அப்படின்னாக்கா நான் அயோத்திக்கு ராஜாவா இருந்திருப்பேன். ஆஹ் அயோத்திக்கு ராஜாவா இருந்திருந்தேன்னு சொன்னாக்கா எனக்கு ஆஞ்சநேயருடைய நட்பு, சுக்ரீவன் நட்பு, விபீஷணன் நட்புலாம் எனக்கு கிடைச்சிருக்காது. அது எல்லாத்த விட என்னன்னா தேவர்கள் பெரும் துயரத்துல இருந்தாங்க ராவணனால. அந்த ஒரு துயரை வந்து போக்கக்கூடிய ஒரு நிகழ்வு இங்க நடந்தது. ராவணன் மாத்திரம் இல்லாம அவனோட சேர்ந்து பெரும் அரக்கர் சேனையே வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா இன்னைக்கு மண்ணோட மண்ணா போயிடுச்சு. அது எல்லாத்துக்குமே காரணம் வந்து நீங்கள் கேட்ட அந்த ஒரு வரந்தாமா, நீங்க கொடுத்ததுனாலதான் இப்படிப்பட்ட ஒரு பெரிய நல்ல காரியம் நடந்திருக்கு. மொத்தமா ம மக்கள் எல்லாரும் இன்னைக்கு சந்தோஷமா இருக்காங்க, தேவர்கள்லாம் தேவர்கள்லாம் இன்னைக்கு சந்தோஷமா இருக்காங்க அப்படின்னாக்கா அதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் நீங்க தான் அப்படின்னு சொல்லி அந்த அம்மாட்ட விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு அங்கிருந்து வந்து பாத்தீங்கன்னா நேரா சரயு நதிக்கு போறார். சரயு நதியில வந்து ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி, அம்மா சீதாதேவி, லட்சுமணர் இவங்க மூணு பேரும் அந்த இடத்துல முதல்ல முங்கி குளிச்சு வழிபாடு பண்றாங்க. அதோட வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா அவர் அந்த இடத்துல தன்னுடைய வனவாசியான கோலத்தை வந்து கலைக்கிறார். ஏன்னா வனவாச கோலத்தோட உள்ள வரக்கூடாது. அதனால அந்த வனவாசம் முடிஞ்சு வந்த உடனே நேரா ச அம்மாட்டெல்லாம் ஆசீர்வாதம் வாங்கிட்டு எல்லாரையும் சந்திச்சுட்டு நேரா சரயு நதியில போய் தீர்த்தம் ஆடுறாங்க. தீர்த்தம் ஆடி அங்க வந்து தன்னுடைய சந்நியாச கோலத்தை வந்து கலைச்சிட்டு ஒரு இளவரசராக, ஏன்னா இப்ப அடுத்தது அவர் தான் அரசர், ஆனா இன்னும் பட்டாபிஷேகம் ஆகல. அதனால ஒரு இளவரசரை போல வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா நமக்கு தெரியும் இளவரசர் எல்லாம் எப்படி எல்லாம் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அது போல இளவரசர் போல வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய ஆஹ் ஆடை அணிகலன்கள்லாம் மாத்திக்கிட்டு நேரா வந்து தன்னுடைய அரண்மனைக்குள்ள சீதாதேவியை கூட்டிட்டு உள்ள போறார். இப்படியாக வந்து இது நடக்க அங்க கூட வந்திருந்த விபீஷணர்ல இருந்து சுக்ரீவன்ல இருந்து மத்தவங்க எல்லாமும் இந்த புனித நதியான சரயூல வந்து தீர்த்தமாடுறாங்க. இப்படி எல்லாம் தீர்த்தமாடி எல்லாரும் வந்து வழிபாடு பண்ணிட்டு நேரா உள்ள போன உடனே வசிஷ்ட முனிவரை தான் முதல்ல போய் பார்த்து ஆஹ் இவர் வந்து கு- குலகுருங்கிறதுனால ராமச்சந்திரமூர்த்தி ஆசீர்வாதம் வாங்குறார். அது முடிஞ்ச உடனே வந்து என்னன்னா வசிஷ்டர் வந்து சொல்றார், இவ்வளவு நாள் பரதன் வந்து உன்னுடைய இதுல கீழே வந்து ஆட்சி புரிஞ்சுக்கிட்டு இருந்தான், இப்ப நீயே வந்து வந்துட்ட, அதனால அரசன் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாடு இருக்கிறது சுபிட்சம் இல்லை, அதனால நீ வந்து உடனடியா வந்து பட்டாபிஷேகம் பண்ணணும் அப்படின்னு சொன்ன உடனே ராமச்சந்திரமூர்த்தியும் அதுக்கு சரின்னு ஒத்துக்கிறாரு. ஆஹ் மேற்கொண்டு ஆக வேண்டிய காரியங்களை நீங்களே முன்னாடி இருந்து செஞ்சிருங்க அப்படின்ன உடனே ஆஹ் சரி ராமா, ஆஹ் உடனே பண்ணணும், எவ்வளவு சீக்கிரம் முடியுதோ அவ்வளவு சீக்கிரம் பண்ணணும், ஆனா வந்து ஆஹ் சாதாரணமா இந்த பட்டாபிஷேகமானது நடக்கக்கூடாது, ஆஹ் இந்த பாரத தேசத்துல இருந்து எல்லா இடத்துல இருந்தும் புனித நீர் எடுத்துட்டு வரணும், அதே போல வந்து பாத்தீங்கன்னா எல்லா நாட்டு ம அரசர்களுக்கும் நம்ம வந்து இது கொடுக்கணும், ஆஹ் அழைப்பு கொடுக்கணும், எல்லாரும் வரணும் அப்படின்னு சொன்ன உடனே அதுக்கும் ராமர் வந்து சரி நீங்க என்ன சொல்றீங்களோ அதுபடியே செஞ்சுக்கலாம் அப்படின்னு ராமச்சந்திரமூர்த்தியும் ஒத்துக்கிட்டாரு. உடனே ஆஞ்சநேய சுவாமி கிட்ட சொல்றாரு என்னன்னா, பல இடங்கள்ல இருந்து தீர்த்தம் எடுக்கணுமா ஆஞ்சநேயா, அதனால வந்து அது கொஞ்சம் ஆஹ் சாதாரண உங்களுக்கு கொஞ்சம் அசாத்தியமான காரியம், ரொம்ப நேரம் பிடிக்கும். அதனால நீ நினைச்சீன்னா எல்லா இடத்துல இருந்தும் உடனே டக்கு டக்குன்னு தீர்த்தத்தை எடுத்துட்டு வந்துடலாம். நீ வந்து குருநாதரை போய் பாரு, எங்கெங்க எந்தெந்த இடம் தீர்த்தம் எடுக்கிறதுன்னு கேட்டுக்கோ, கேட்டுக்கிட்டு எல்லா இடத்துல இருந்தும் தீர்த்தம் எடுத்துட்டு வா அப்படின்னு தீர்த்தம் எடுக்கக்கூடிய இந்த வேலையை ஆஞ்சநேய சுவாமி கிட்ட கொடுக்குறாரு. அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா எல்லா நாட்டுக்கும் ஒரு ஒரு தூதுவர்கள் மூலியமாக பட்டாபிஷேகத்துக்கு அழைப்பானது விடுக்கப்படுது. அதுக்கு அடுத்தது ஒரு நல்ல சுப முகூர்த்த நாள்ல ராமச்சந்திரமூர்த்திக்கு பட்டாபிஷேகம். ரொம்ப அதாவது என்னன்னா ஒரு மிகப்பெரிய திருவிழா போல இந்த பட்டாபிஷேக வைபவமானது நடக்குது. இதை முன்னாடி இருந்து நடத்துறது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா வசிஷ்டர் வந்து நடத்துறாரு. பாரத தேசத்துல இருந்து பல இடங்கள்ல இருந்து எடுத்துட்டு வந்த புனித நீர்களை கொண்டு வேத மந்திரங்கள் முழங்க யாகம் வளர்த்து வேள்விகள்லாம் செஞ்சு அந்த தீர்த்தத்தை ராமச்சந்திரமூர்த்திக்கு அபிஷேகம் பண்றாங்க. அந்த ராமரினுடைய அபிஷேகம் பண்ண தீர்த்தம் ராமர் தலையில ஊட்டுற தண்ணியானது ராமருடைய காலில் படுது. அந்த காலுக்கு கொஞ்சம் பக்கத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா ஆஞ்சநேயர் உட்கார்ந்துருக்காரு. அப்ப என்னன்னா ராமர் தலையில பட்டு ராமர் காலில் படுற தீர்த்தம் ஆஞ்சநேயரினுடைய தலையில படுது. இப்படியாக இந்த ராமச்சந்திரமூர்த்தியினுடைய பட்டாபிஷேகமானது ரொம்ப சிறப்பாக வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா நடந்து முடிய அங்க இருக்கக்கூடிய மற்ற முனிவர்கள் விஸ்வாமித்திர மகரிஷி போன்றவர்கள்லாம் இந்த ராஜ கிரீடம் இருக்கு இல்லையா, அதை எடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா வசிஷ்டர்கிட்ட கொடுக்குறாங்க. வசிஷ்டர் கொடுத்த உடனே அவர் வந்து, ஏன்னா அவர் தான் குல குரு, அதனால அவர் வந்து வேத மந்திரங்கள் முழங்க ராமச்சந்திரமூர்த்திக்கு அந்த கிரீடத்தை சூட்டி ஆஹ் செங்கோலை கொடுத்து அவரை வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா ஆட்சியில அமர வைக்கிறாங்க. இப்படியாக ராமச்சந்திரமூர்த்தியினுடைய பட்டாபிஷேகமானது நடக்குது. பட்டாபிஷேகம் நடந்து முடிந்த அடுத்த நொடியே வந்து பாத்தீங்கன்னா அந்த அயோத்தி நகர மக்கள் எல்லாருக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஆடை ஆபரணங்கள் அணிகலன்கள் இதெல்லாம் வந்து ஆஹ் அயோத்தி அரசவை சார்பா வந்து பாத்தீங்கன்னா கிஃப்டா கொடுக்கப்படுது. அதுக்கப்புறம் ராமச்சந்திரமூர்த்தியானவர் தனக்கு ஆஹ் யாரெல்லாம் இந்த இடத்துல உதவி பண்ணாங்களோ அவர்களுக்கெல்லாம் வந்து ஆஹ் பரிசு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு விதமான பரிசுகளை கொடுக்க கொடுக்குறார். அதுல வந்து பாத்தீங்கன்னா சுக்ரீவனை கூப்பிட்டு, ஏன்னா அவர் அரசர், இவர் அயோத்தியினுடைய அரசர், அவர் கிஷ்கிந்தையினுடைய அரசர். அதனால வந்து ஒரு நல்ல ஒரு தேர், அதாவது இந்திரன் வந்து அஹ் தசரதருக்கு கொடுத்த ஒரு தேர். அந்த தேரை வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா அதுல வந்து அஹ் குதிரைகள்லாம் ரொம்ப அருமையா வந்து பாத்தீங்கன்னா இது பண்ற மாதிரியா இருக்கும். அதை வந்து சுக்ரீவன்ட்ட கொடுக்குறாரு. அதே போல வந்து பாத்தீங்கன்னா தான் அணிஞ்சிருந்த ஒரு நவரத்ன மாலை, அந்த மாலையும் வந்து பாத்தீங்கன்னா சுக்ரீவன்ட்ட கொடுக்குறாரு. ஆஞ்சநேயரை கூப்பிடுறாரு. ரெண்டாவது ஆஞ்சநேயரை கூப்பிட்டு, ஆஞ்சநேயா உனக்கு வந்து நீ செஞ்ச கைமாறுக்கெல்லாம் நான் வந்து எதுவுமே திருப்பி கைமாறு செய்ய முடியாத அளவுக்கான சூழ்நிலையில நான் இருக்கிறேன். அதனால வந்து இதுக்கு எவ்வளவு கொடுத்தாலும் நான் செஞ்சதுக்கு வந்து ஈடாகாது. அதனால வந்து பாத்தீங்கன்னா என்னையே நான் உனக்கு வந்து ஆஹ் அர்ப்பணிக்கிறேன். அதனால நீ என்னையே பரிசா எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி ஆஞ்சநேய சுவாமிய கட்டி பிடிச்சி வந்து பாத்தீங்கன்னா தழுவிக்கிட்டாரு. அதுக்கு அடுத்தது ஆஹ் சீதாதேவியானவர் வந்து பாத்தீங்கன்னா ஆஞ்சநேய சுவாமிக்கு தான் அணிஞ்சிருந்த முத்து மாலைய எடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஆஞ்சநேயருடைய கழுத்துல வந்து சீதாதேவியானவர் அணிவிக்கிறாங்க. அப்ப வந்து என்ன அப்படின்னாக்கா ஆஞ்சநேயர் வந்து எனக்கு ஒரு வரம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ராமச்சந்திரமூர்த்தி கிட்ட கேக்குறாரு. என்ன வரம் அப்படின்னா என்னன்னா, இந்த காலம் இருக்கிற வரையிலும் நான் வந்து உங்களுடைய நாமத்துக்கு கேட்டுக்கிட்டே இருக்கணும், இது ஒண்ணு. அதே போல என்னை வந்து யாரெல்லாம் வந்து நினைக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து உங்களுடைய நாமம் தான் வந்து முன்னாடி வந்து வரணும். இதை வந்து நீங்க எனக்கு ஆஹ் இதுவா கொடுங்க, வரமா கொடுங்கன்னு சொல்லி கேட்டு வாங்கிக்கிறாரு. ராமரும் அந்த வரத்தை கொடுக்குறாரு. அதுக்கு அடுத்தது விபீஷணரை கூப்பிட்டு, ஏன்னா விபீஷணரை பத்தி ராமருக்கு நல்லா தெரியும், சிறந்த வந்து ஆஹ் என்ன சொல்றது, சிறந்த ஒரு வேத விற்பன்னர், அதே போல ஆகமங்கள்லாம் படிச்சு முறைப்படி பூஜை செய்யக்கூடிய ஒரு சிறந்தவர் அப்படிங்கிறதுனால அவருக்கு வந்து என்ன கொடுக்குறாருன்னா, தான் பூஜையில வச்சிருந்த ஜெகநாத பெருமாள், அந்த ஜெகநாத பெருமாளை தூக்கி வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா பிரணவாகார விமானத்தோட வந்து அந்த ஜெகநாதர் வந்து உள்ள பள்ளி கொண்டிருக்கார். அதை கூப்பிட்டு விபீஷணரை கூப்பிட்டு இது மாதிரி வந்து இந்த பெருமாளை காட்டுற காட்டிட்டு இதை சொல்றாரு. என்னன்னா, இது வந்து திருப்பாற்கடல்ல தோன்றிய பிரணவாகார விமானம். பிரம்மா பூஜை பண்ணிட்டு இருந்தார். பிரம்மா வந்து விபீஷணருக்கு தாத்தா, உங்க தாத்தா பூஜை பண்ண இது. அதுக்கப்புறமேட்டு எங்க குல முன்னோர்களான சூரியன் பூஜை பண்ணார். அப்புறம் அவர் கையில இருந்து எங்க குல முன்னோரான இஷ்வாகுக்கு கையில வந்துச்சு. அப்புறம் அவர்கிட்ட இருந்து நாங்க வம்சாவளியினரா வந்து பாத்தீங்கன்னா இந்த பெருமாளை பூஜை பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். நீங்க வந்து ஒரு சிறந்த விஷ்ணு பக்தர், சிறந்த அடியார். அதனால வந்து இந்த பிரணவாகார விமானத்தோட இந்த ஜெகநாத பெருமாளை நான் உங்களுக்கு கொடுக்குறேன், நீங்க வந்து இத நித்தியப்படி திருவாராதனம் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட அந்த பிரணவாகார விமானத்தோட ஜெகநாத பெருமாளை கொடுக்குறார். இப்படி கொடுத்து எல்லாருக்கும் ஆஹ் அறிவுரையும் கொடுக்குறாரு. என்னன்னா அங்க வந்து விபீஷணர், அது மட்டும் இல்லாம சுக்ரீவன், அப்புறம் மற்ற ஏனைய அரசர்கள்லாம் வந்திருந்தாங்க இல்லையா, எல்லாருக்கும் வந்து இந்த ஒரு நாட்டுல மகாராஜாவானவர் எப்படி அரசாங்கத்தை நடத்தணும், மக்கள் இடத்துல எப்படி இருக்கணும், எதிரி நாடுகளோட என்ன உறவுல இருக்கணும், நட்பு நாடுகளோட என்ன உறவுல இருக்கணும், இப்படி எல்லாம் வந்து அந்த ராஜ நீதிகள்லாம் அந்த இடத்துல போதனை பண்ணிட்டு நீங்க எல்லாம் அவரவர் இடத்துக்கு போங்க, உங்க உங்க நாட்டுக்கு போய் சேருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் ராமச்சந்திரமூர்த்தியானவர் எல்லாருக்கும் விடை கொடுத்து அனுப்புறார். இப்படியாக ராமச்சந்திரமூர்த்தியினுடைய பட்டாபிஷேகமானது வைபவம் நிறைவு பெறுகிறது. விபீஷணர் பிரணவாகார விமானத்தை எடுத்துக்கிட்டு இலங்கைக்கு போற வழியில காவேரி கரையில சந்தியாவந்தன வழிபாட்டுக்காக ஆஹ் இறங்குறார். சந்தியாகால வழிபாட்டுக்காக தன்னுடைய புஷ்பக விமானத்தை இறக்கி வைக்கவும் அப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த பிரணவாகார விமானமும் அங்கேயே வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா இறங்குது. இறங்கின உடனே அது வந்து நடந்தது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பங்குனி மாசம். சரி, அதனால பங்குனி மாசங்கிறதுனால ஆஹ் பெருமாளுக்கு பிரம்மோற்சவம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது. ஏன்னா வந்து இவர் வந்து ராமர் கொடுக்கும் போதே எல்லாத்தையும் முறைப்படி சொல்லிதான் கொடுப்பார். இது இதெல்லாம் உற்சவத்துல இருக்கிறது, இது இதெல்லாம் வந்து இப்படி எல்லாம் இது பண்ணும். ஏன்னா பூஜை முறைகள்லாம் அவருக்கும் தெரியும் விபீஷணருக்கும், இருந்தாலும் உற்சவ முறைகள்லாம் சொல்லி கொடுக்கணும். ஏன்னா ராமர் வந்து ஆஹ் நடந்தது விளையாண்டது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜெகநாத பெருமாள்கிட்ட தான். அப்ப வந்து அப்புறம் விபீஷணர் இங்க இறங்கி சந்தியாவந்தன வழிபாடு பண்ணும்போது அங்க இருக்கக்கூடிய மக்கள்கள் ஆஹ் சோழ ஆஹ் ராஜாலாம் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா வராங்க. வந்து இது மாதிரி வந்து இங்க பிரம்மோற்சவம் வருது, அதனால இங்கேயே பிரம்மோற்சவத்தை முடிச்சுட்டு நம்ம வந்து திரும்பி வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா இலங்கைக்கு போகலாம் அப்படின்னு எல்லாரும் சொல்லவும் சரின்னு விபீஷணரும் கேட்டுக்கிட்டு விபீஷணரே வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா ஆச்சாரியராக இருந்து பிரம்மோற்சவத்தை நடத்துறார் ஜெகநாத பெருமாளுக்கு. இப்படி முதல் முறையாக காவேரி கரையில பிரம்மோற்சவத்தை பார்க்கிறார் ஜெகநாத பெருமாள். சரி, பிரம்மோற்சவம் முடிஞ்ச உடனே அந்த விமானத்துல புஷ்பக விமானத்துல பிரணவாகார விமானத்தை கொண்டு சேர்க்கலாம்னு சொல்லிட்டு எடுக்கும்பொழுது வந்து பாத்தீங்கன்னா விமானமானது மேல வரல. என்னடா இது விமானம் வரலையேன்னு சொல்லி எவ்வளவோ முயற்சி பண்ணி பாக்குறாரு. பல பேர் சேர்ந்து தூக்கி பாக்குறாங்க, ஒண்ணும் வரல. அப்பதான் வந்து ஆஹ் எல்லாருக்கும் வந்து ஒரு இதுவாகுது. என்ன அப்படின்னாக்கா சுவாமி வந்து இங்கதான் இருக்கிறதாக உத்தரவு இருக்கு போல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் நினைச்சிட்டு இருக்கும்போது அப்பதான் வந்து அசரீரும் கேக்குது, இதெல்லாம் நான் இந்த காவேரி கரையிலேயே இருக்கிறேன், ஆனா வந்து உனக்காக வந்து ஆஹ் நீ ஆளக்கூடிய ஆஹ் இலங்கையை நோக்கி தெற்கு திசை தலை வச்சு படுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லி ஜெகநாத பெருமாள் கேட்க, சரி இதுதான் பெருமாளினுடைய உத்தரவு அப்படிங்கிற ஒரு பெயர்ல வந்து விபீஷணரும் பிரம்மோற்சவத்தை முடிச்ச கையோட வந்து அவர் வந்து இலங்கைக்கு போறார். அந்த பார்க்கடல்ல தோன்றிய பிரணவாகார விமானம் ராமச்சந்திரமூர்த்தி கையால விபீஷணர்கிட்ட கொடுக்கப்பட்டு இந்த காவேரி கரையில வந்து வச்சாங்க. அந்த இடம்தான் இன்னைக்கு திரு அரங்கம், ஸ்ரீரங்கம், பூலோக வைகுண்டமாக இருக்கக்கூடிய நகரமாக ஸ்ரீரங்கம் வந்து பாத்தீங்கன்னா விளங்குது. அதுக்கப்புறம் அந்த முதல்ல அந்த பிரணவாகார விமானம், அதுக்கப்புறமேட்டு தான் ஒரு ஒரு அரசர்களும் பல்வேறு காலகட்டங்கள்ல பல்வேறு அரசர்கள் பல்வேறு விதமான திருப்பணிகள் செய்து இன்னைக்கு வந்து திரு அரங்கம் அரங்கநாத சுவாமியாக நம்ம எல்லாருக்கும் காட்சி கொடுக்கிறார். ஆஹ் ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு இது. ராமரே பூஜை பண்ண பெருமாள், இந்த பெருமாள் இன்னைக்கு திருச்சி ஸ்ரீரங்கத்துல இருக்காரு. அவசியம் போய் எல்லாரும் பார்க்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறோம். இன்னைக்கு ஸ்ரீ ஸ்ரீராம நவமி திருவிழாவில இன்னைக்கு ராமச்சந்திரமூர்த்தியினுடைய பட்டாபிஷேகத்தை சிந்தனை பண்ணது மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. வாய்ப்பளித்த அடியார்களுக்கும் இறைவனுக்கும் நன்றி கூறி அடியினுடைய உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெய ராம, ஜெய் ஸ்ரீராம்.